வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். பிறப்பு முதல் இறப்பு வரை துன்பம் இல்லாத மனிதர்கள் யாரையேனும் பார்க்க முடிகிறதா? நம்மளுடைய பார்வைக்கு நம்மை விட பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்காங்க அப்படின்னு தோணும். அவர்களோடு பழகாத வரை, அவர்களினுடைய செயல்கள் நமக்கு தெரியாத வரை, அவங்களுக்கு அதற்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நலமோடு இருக்காங்க, நமக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அவர்களுடைய குடும்ப சூழல் நமக்கு தெரியாதல்லவா? அதனால நம்ம அப்படியே சொல்லிட்டு இருப்போம், அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க. இது அப்படியே போயிட்டே இருக்கும் ஒவ்வொன்றாக. ஆனால் ஒவ்வொரு குடும்பத்திலுமே நான் நிம்மதியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்றவங்களை யாரையுமே பார்க்க முடியாது. அந்த வகையில கண்களை மூடி சற்றே சிந்திச்சு பாருங்க. ஒரு கட்டம் அப்படி அப்படின்னா மறுகட்டம் இப்படி. ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு அல்லவா? இரக்கம் என்பதும் அவன் செய்யும் சோதனை அல்லவா? ஒரேடியாக உச்சிக்கு போய்விட்டால் அடுத்து பயங்கரமான சரிவு காத்திருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே. ஒரேடியா உச்சிக்கு போறோம், ஆனா கண்டிப்பா ஒரு நாளுக்கு சரிவு இருக்கு இல்லையா? ஆண்டவனின் அவதாரங்களே விதியின் சோதனைக்கு தப்பவில்லை என்று நமது இதிகாசங்கள் கூறுகின்றது. அதை பற்றி உங்களுக்கு தெரியும் தானே. தெய்வ புருஷன் ஸ்ரீராமனுக்கே பொய்மானது உண்மைமானது அப்படின்னு தெரிஞ்சுதா? தெரியலையே. அதனால் வந்த வினைதானே சீதை சிறையெடுக்கப்பட்டதும் ராமனுக்கு தொடர்ச்சியாக வந்த துன்பங்களும். சத்திய தெய்வம் தருமனுக்கே சூதாடக்கூடாது என்ற புத்தி உதயமாகவில்லையே. அதன் விளைவுதானே பாண்டவர் வனவாசமும் பாரத யுத்தமும். துன்பங்கள் வந்தே தீரும் என்றும் அவை இறைவனின் சோதனைகள் என்றும் அவரவர் கலங்குவதும் கண்ணீர் சிந்துவதும் முட்டாள்தனம் என்றும் நம்மை உணர வைத்து துன்பத்திலும் ஒரு நிம்மதியை கொடுக்கவே அவர்கள் இதை எழுதி வைத்திருக்கிறார்கள் இல்லையா? இந்த கதைகளை முட்டாள்தனமானவை என்று சொல்லும் அறிவாளிகளும் உண்டு. இங்கு அதற்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் முட்டாள்தனமான இந்த கதைகளின் தத்துவங்கள் அந்த அறிவாளிகளின் வாழ்க்கையையும் விட்டதே கிடையாது. துன்பத்தை சோதனை என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் நமக்கேன் வேதனை வரப்போகிறது இல்லையா? இந்த சோதனையிலிருந்து நம்மை விடுவிக்கும்படி நாம் இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். காலம் கடந்தாவது அது நடந்தே தீரும், நடந்தே விடும். தர்மம் என்றும் சத்தியம் என்றும் நேர்மை என்றும் நியாயம் என்றும் சொல்லி வைத்த நமது மூதாதையர்கள் முட்டாளர்கள் அல்ல. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நாம் ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. நம் வாழ்நாளிலேயே அதன் பலனை நம்ம காண முடியும். தெய்வ நம்பிக்கை ஒரு பொழுதும் நம்மை கைவிடாது. தெய்வத்தினுடைய நம்பிக்கையும் அந்த ஒரு பக்தியும் நமக்கு முழுமையாக இருக்கும் பட்சத்துல எத்தனை சோதனைகள் வந்தாலும் எத்தனை வேதனைகள் வந்தாலும் அத்தனையும் அவன் கொடுத்ததன்றே, அதை ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். பயந்து ஓடி ஒளிவதுங்கிறது முடியாது. யார்கிட்ட போய் எனக்கு இதை தீர்த்து கொடு அப்படின்னு சொன்னாலும் அது தீரக்கூடிய அந்த ஒரு கர்ம வினை இருந்தால் மட்டுமே தீருமே தவிர அல்லாது தீராது. எல்லாமே உன் கையில இருக்கு. குறைக்கப்படுவதும் அதை மாற்றி அமைத்துக் கொள்வதும் உன் கையிலேயே இருக்கு.
உண்மையான பக்தி, உண்மையான அன்பு, உண்மையான ஒரு ஒவ்வொரு செயலிலும் அந்த உண்மை அப்படிங்கிறதுக்கு ஒன்று இருக்கு இல்லையா? அன்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுல உண்மை இருக்கணும், பக்தி இருக்கணும், தர்மம் இருக்கணும், தானம் இருக்கணும். இப்படி நமக்கேயான விஷயங்கள் நிறைய நமக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? அதை நம்ம மனதார மதித்து அதன் வழி நாம் நடக்கும் போது நம்மளுக்கு பிரச்சனைகள் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்றதே நாம மறந்துடுவோம். ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட பாதையில அழகா பயணப்படுவோம். எதுவாக இருந்துட்டு போட்டுமே அதை இறுக பற்றி கொண்டு என் இறைவன் கொடுத்தது அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோடு தெய்வத்தின் மீது நம்பிக்கையோடு பயணப்பட்டோமேனா பிரச்சனை என்பது யாருக்குமே கிடையாது. இந்த ஒரு பதிவு இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.